சென்னையில் பயங்கரமாக புயல் வீச ஆரம்பிச்சிருக்கு. இந்த புயலை வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப விளையாட்டாக எடுத்துக்கிட்டு கரையில் போய் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாங்க. சென்னையில் பல புயல்கள் வந்து ஆல்ரெடி வந்துட்டு போயிருச்சு. அதனால மக்கள் புயல் மேலே இருக்கிற அச்சத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு அவங்க அதுக்கு பழகிட்டாங்க. எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத அவங்க பழகிட்டாங்க. புயல் வந்து சென்னையில வந்து பயங்கரமான ஒரு கோர தாண்டவத்தை வந்து ஆடிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல ஆலங்கட்டி மழை பெய்யுது. ரோடு 100 அடி ரோட்ல எல்லாம் ஃபுல்லா தண்ணி நிக்குது. அந்த அண்டர் கிரவுண்டு இதெல்லாம் விட்டுருப்பாங்க, சுரங்கப்பாதைன்னு சொல்லி மக்கள் வந்து நடந்து கடந்து போறதுக்கு பெரிய பாதையை, அந்த சுரங்கப்பாதையில எல்லாம் எல்லா பாதையிலையும் ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. அப்புறம் மக்கள் வந்து மெரினா பீச்சில் வந்து காற்று ஃபுல்லா அடிச்சு ஆலங்கட்டி மழை வந்து ஃபுல்லா பெய்யுது. அந்தந்த இடங்கள்ல வந்து தண்ணி வந்து ஃபுல்லா சென்னையே கடல் மாதிரி அப்படியே தத்தளிக்குது. சென்னை ஃபுல்லா வந்து தண்ணி வந்துருச்சு. அந்தந்த இடங்கள்ல வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி ஒரு சில இடங்கள்ல வர ஆரம்பிச்சிருச்சு. ஜனங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முதல்வர் வந்து அம்மா உணவகத்து மூலமா இலவச உணவு கொடுக்குறாரு. இங்க உள்ளவங்க வந்து ரொம்ப புயலுக்குள்ள வந்து குழந்தைகளை கூட்டிட்டு பெற்றோர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. போக்குவரத்து வந்து ரொம்ப நெரிசல் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. மரங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல முறிஞ்சு விழுந்திருக்கு. கரையை கடக்கும்போது 50 கிலோமீட்டர் வேகத்துல வந்து காற்று வீசுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில இருந்து சென்னையில 12 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பெஞ்சிருக்கு. அதனால வந்து மக்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த புயல்ல இருந்து மக்கள் வந்து தங்களை பாதுகாத்துக்கணும். அதுக்கப்புறம் மழையில தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அங்கங்க அந்தந்த இடத்துல தேங்கி நிற்கிற மழை தண்ணியினால தொற்று நோய் பரவறதுக்கான அபாயம் அதிகமா இருக்கு. எனவே வந்து மக்கள் தொற்று நோய் பரவாம மின்கம்பிகள் எதுவும் வந்து தண்ணிக்குள்ள விழுந்திருந்தா அதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவுறுத்தி இருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து அதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாம ஒரு சில பேர் மழையில போய் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. மழை வந்து பகல்லையே சென்னை இருள் சூழ்ந்து காணப்படுது. புயல் வந்து இதுவரை பார்க்காத புயல் மாதிரி ரொம்ப அடர்த்தியா இருக்கு. மேகங்கள் சூழ்ந்து இருக்கு. அந்த இடத்துல நம்ம காலையில இருந்தே சூழ்ந்த மழையை பார்க்கிறோம். இந்த மழை வந்து கார்த்திகை மாதம் வர பிறக்கும் போது அந்த டைம்ல தீபத்திருநாள் டைம்ல ஃபுல்லான மழை வந்து வந்திருக்கு. இந்த மழை வந்து மக்கள் எதிர்பார்த்தது. ஆனா இவ்வளவு புயல் வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு யாரும் எதிர்பார்க்கல. இருந்தாலும் ஆலங்கட்டி மழை இதெல்லாம் பெய்யுது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த மணல் காத்து வந்து ஓவரா அடிக்குது. ஃபுல்லா அடிச்சு அப்படியே வாரி எடுத்துட்டு வந்து போட்டிருக்கு. மெயினா பீச்ல அந்த ரோட்ல எல்லாம் மணல் காத்து வீசுது. ஆலங்கட்டி மழை பெய்யுது. சென்னை ஃபுல்லா ரோடு ஃபுல்லா அப்படியே தண்ணி குளம் மாதிரி நிக்குது. அந்தந்த இடத்துல மக்கள் வந்து மூவ் பண்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் ஏற்கனவே சென்னையில பல புயலை பார்த்ததுனால அங்க இருக்கிற ஜனங்க வந்து இதுவும் காலம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்வசாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. 1 or 2 டேஸ்ல இது வந்து கியூர் ஆயிரும் அப்படிங்கறத அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க. ஸோ மக்கள் எல்லாம் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் வீட்டுல இருந்தே வந்து அவங்களுடைய வேலைகளை பார்க்கும்போது கவர்மெண்ட் வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டில் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கீழே குடிசை மாதிரி சிங்கிள் ஃப்ளோர்ல இருக்கிறவங்களுக்கு சென்னையில வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வர்றது எப்பவுமே சர்வசாதாரணமா இருக்கு. ஸோ இப்பெல்லாம் பேஸ்மெண்ட்டை வந்து கொஞ்சம் ஹைட்டா போடுறாங்க.